ஹாய், குட் ஆஃப்டர்நூன். வாங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது கல்யாண வீட்டில் இருக்கிற சேனைக்கிழங்கு வறுவல். அந்த மட்டன் டேஸ்ட்டே இருக்குமே, அதே சேனைக்கிழங்கு வறுவல் தான். அது செய்ய சேனைக்கிழங்கு வந்து 1/4 கிலோ எடுத்து மேலே இருக்க தொலியை பூரா நீக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த சைஸுக்கு ஒரே சைஸாக பொடியாக நறுக்கி வச்சுட்டு ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கையை வச்சு அள்ளி போடாதீங்க, கை ஊறும். அதனால் இந்த கரண்டியை வச்சு குக்கரில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம நறுக்கி வச்ச சேனைக்கிழங்குலாம் அது கூட சேர்த்து 2 விசில் வச்சா போதும். கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு பொடி போட்டு அரை வெந்தால் போதும். அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் மட்டன் மசாலா போட்டு நல்லா இந்த பாருங்க இதேமாரி விரவி ஒரு அரை மணி நேரம் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வானிலையில் எண்ணெய் ஊற்றி நம்ம எப்பவும் வறுப்போம்ல அதேமாதிரி வறுத்து எடுத்துட்டா போதும். பாருங்கள், கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே மாதிரியான சேனைக்கிழங்கு வறுவல். மிச்சம் இருக்குதா அதேமாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.